Peacemakers of Christo.
உன் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது கூட உனக்கு இவ்வளவு துன்பம் இல்லை, ஆனால் இன்று துன்பத்தில் இருக்கிறாயா? யோவான் சுவிசேஷம் 16வது அதிகாரம் 21வது வசனத்துல, பிள்ளையை பெற்றெடுக்கும் போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ளவரே, அப்பா, நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தையும் அறிந்திருக்கிறீர். அவன் நல்லது நினைக்கிறானா, கெட்டது நினைக்கிறானா, அவன் சந்தோஷத்தின் வழியில் செல்லுகிறானா, இல்லை துக்கத்தின் வழியில் செல்லுகிறானா, இவன் நல்லவனா கெட்டவனா, இவன் வாழ்வானா அழிந்து போவானா, இவன் முன்னேறுவானா முன்னேற மாட்டானா, இவன் படிப்பானா படிக்க மாட்டானா, இவன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பானா, குடும்ப வாழ்க்கையை சரி வழியில் நடத்துவானா என்று ஆண்டவரே அனைத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. ஏசப்பா, ஞானம் இல்லாதவனாக நான் வாழ்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நான் என் வாழ்க்கையில நினைத்தது ஒன்று, ஆனால் என் வாழ்க்கையில் நடந்தது இன்னொன்று ஆண்டவரே. ஆமாண்டவரே, ஏசப்பா, நான் நன்றாக படிச்சிருவேன், எனக்கு முதல் மார்க் கிடைச்சிரும், நான் சூப்பரா பாஸ் ஆவேன் நினைச்சேன். ஆனால் ஆவரேஜ் மார்க் வந்துச்சு, ஃபெயில் மார்க் வந்துச்சு ஆண்டவரே. முன்னேற முடியாமல் நான் தவித்தேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எக்ஸாம் அரியர் எழுதியும் ஃபெயில் ஆகி போனேன் ஆண்டவரே. ஆண்டவரே, எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும் என்று நினைச்சு தொழிலை தொடங்கினேன் ஆண்டவரே. வேலைக்கு சென்றேன் ஆண்டவரே. ஆனால் ஆண்டவரே, 10,000 15,000 உட்கார்ந்து இருக்கிறேன் அப்பா. ஒரு ப்ரமோஷன் கூட வரல ஆண்டவரே. என் தொழில் வளர்ச்சியை அடையலப்பா. என் கடையில ஈயும் காக்காவும் தான்ப்பா சுத்திட்டு தெரியுது ஆண்டவரே. வியாபாரமே நடக்கல என்று ஆண்டவரே நான் இன்று துக்கம் அடைகிறேன் சுவாமி. கண்ணீர் விடுகிறேன் ஆண்டவரே. போட்ட காசை எடுக்க முடியலையே என்ற கண்ணீர் சுவாமி. ஏசப்பா, திருமணம் நடக்கும், நான் நல்லபடியா வாழ்வேன், என் மனைவி அருமையா இருப்பா என்று நினைச்சேன். ஆனால் ஆண்டவரே, அவள் சண்டைக்காரியாக இருக்கிறாள் ஆண்டவரே. அப்பா, அவள் என் மனதை புண்படுத்துகிறவளாக இருக்கிறாள், என்னை சந்தேகப்பிடிக்கிறவளாக இருக்கிறாள் ஆண்டவரே. அப்பா, என் வாழ்க்கையில என் மனைவி அருமையா இருப்பான்னு நினைச்சேன், ஆனா என்ன பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறாள் ஆண்டவரே. என் கணவன் அருமையானவன், அன்பு காட்டுவான், என்னை ஒரு தந்தையை போல நடத்துவான், ஆதரிப்பான் என்று நினைச்ச ஆண்டவரே, ஆனால் கோபக்காரனாக இருக்கிறான், குடிகாரனாக இருக்கிறான், சந்தேகம் பிடிக்கிறவனாக இருக்கிறான், தகாத உறவு வைத்திருக்கிறான் ஆண்டவரே, பொய் சொல்றவனாக இருக்கிறான், ஊதாரித்தனமாக இருக்கிறான், காசை சேர்த்து வைக்காதவனாக இருக்கிறான் ஆண்டவரே. இயேசுவே, என் மீது அவன் கருணை காட்டுவதே இல்லை சுவாமி. என் குடும்பம் சிதைந்து போயிருக்கிறது. நான் நினைச்சது ஒன்று ஆண்டவரே, என் வாழ்க்கையில நடந்தது ஒன்று. எனக்கு பிள்ளை பிறக்கும் என்று நினைத்தேன், ஆனா இதுவரைக்கும் ஒரு புள்ள பூச்சி கூட ஆண்டவரே என் கர்ப்பப்பையில வளரல ஆண்டவரே. ஏசப்பா, என் குழந்தை நல்லபடியா படிப்பான், வாழ்க்கையில பெரிய ஆள் ஆவான் என்று நினைத்தேன், ஆனால் ஆண்டவரே அவன் உதாரி பிள்ளையா இருக்கிறான்ப்பா, குடிகாரனா மாறுறான் ஆண்டவரே, லவ் செஞ்சுட்டு திரியிறான்ப்பா. என் மகள் கோபக்காரியாக இருக்கிறாள் ஆண்டவரே, ஆண்டவரே அவள் லவ் செய்யறா ஆண்டவரே என்று எத்தனையோ பெற்றோர்கள் கண்ணீர் விடுகிறார்கள் ஆண்டவரே. பிள்ளைகள் வாழ்க்கையை நினைத்து அனுதினமும் கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, என் குடும்பம் சிதைந்து கிடக்கிறது, நான் நினைத்ததெல்லாம் நடக்காமல் கிடக்கிறது ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையெல்லாம் இருளாக இருக்கிறது என்று உன் பிள்ளைகள் ஆண்டவரே மன வேதனையோடு இருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, இதற்கெல்லாம் விடுதலை நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. என் வாழ்க்கையை மாற்றுபவர் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. எனக்கு சமாதானத்தை சந்தோஷத்தையும் கொடுப்பவர் நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. என் சித்தத்தின் பிரகாரம் அல்ல அப்பா ஆண்டவரே, உம் சித்தத்தின் பிரகாரமே இந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே நீர் இறங்கி வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. என் வாழ்க்கை சிதைந்து போய்விட்டது என்று நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஒளி உண்டாகட்டும் அப்பா ஆண்டவரே. உம்முடைய பரலோக ஒளி உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய தூதர்கள் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. அப்பா, இருளான இந்த வாழ்க்கை ஒளியை நோக்கி செல்லட்டும் ஆண்டவரே. அப்பா, இத்தனை நாட்கள் நாங்கள் விட்ட கண்ணீரெல்லாம் மகிழ்ச்சியாக மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த நோய்கள் தீரட்டும் ஆண்டவரே. அப்பா, அவிசுவாசம் விசுவாசமாக மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தொழில் வளர்ச்சி அடையட்டும் ஆண்டவரே. அப்பா, நல்ல ப்ரமோஷன் கிடைக்கட்டும் ஆண்டவரே. உன் பிள்ளைகளை ரட்சிக்கிற தேவன் நீர்தான் சுவாமி. இதோ இந்த வேளையில இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த காணொலியை கண்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் உம்முடைய ஒளி உண்டாகட்டும் ஐயா. இவர்கள் துக்க நாட்கள் ஓடி விடட்டும் சுவாமி. ஏசப்பா, இதோ உம்முடைய தூதர்களை இந்த வேளையில வைக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, சாப கேடுகளை அகற்றி போடுகிறோம் ஆண்டவரே. இந்த குடும்பத்திலே கண்ணீர்கள் மகிழ்ச்சியாக மாறட்டும், சந்தோஷமாக மாறட்டும், ஒற்றுமையாக மாறட்டும், கிருபையாக மாறட்டும், வளர்ச்சியாக மாறட்டும். வாழ வைக்கிற தேவனாக நீர் இறங்கி வந்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதன்மையாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரண்ட் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி, பத்தாத துணி, புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா, புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம். ரொம்ப நன்றி. கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்றா உறவினரிடம் சொல்லி கூட இந்த பழைய துணி, பத்தாத துணி, பயன்படுத்தாத துணிகளையும் மற்றுமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தகங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்காக கடவுள் முன்னிலையில அமர்ந்து கொண்டு 2 மணி நேரம் எல்லா ஜபங்களையும் சொல்லிக்கொண்டு ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன். உங்களுடைய விண்ணப்பங்கள் நிறைவேறாமல் இருந்தால் நேர்த்தி திருப்பலி அர்ப்பணிங்கள். 3 திருப்பலி, 5 திருப்பலி, 7 திருப்பலி, 9 திருப்பலி, 12 திருப்பலி, 21 திருப்பலி, 30 திருப்பலி, 33 திருப்பலி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம். நான் உங்களுக்காக இறையிரக்கத்தின் ஜெபமாலையிலும் நற்கருணை ஆராதனையிலும் உன்னத திருப்பலியிலும் அனுதினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்வோம். மற்றுமாக உங்களுடைய குடும்பத்தில் யாராவது மரித்திருந்தால் அவர்களுக்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம். 30 திருப்பலி, ஒவ்வொரு திருப்பலிக்கும் ரூபாய் 100 உங்கள் அன்பு காணிக்கை அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், இது எல்லா நோய்களுக்கும், ஆஸ்மா நோய்க்கும், நெஞ்சு வலிக்கும், வயிற்று வலிக்கும், முழங்கால் வலிக்கும், தலை வலிக்கும், நரம்பு வலிக்கும் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். எல்லா நோய்களுக்கும் அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமையுள்ள எண்ணெய், இதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம். அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியார் தகடு, செபஸ்தியார் தகடு செய்வதற்காக கட்டு ஜபங்களை வைத்து எழுதி கொடுத்தார்கள். அந்த ரகசிய கட்டு ஜபங்களுடையவை இந்த புத்தகம். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்கள். செய்வினைகளை அகற்றுவதற்கு, குடும்பம் வளர்வதற்கு, குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கு இது மிகவும் உதவும். இதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளை, இந்த சேனலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல மற்றுமாக ஃபேஸ்புக்கில் இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இந்த ஊழியத்தை உங்க கையில் ஆண்டவர் ஒப்படைத்திருக்கிறார். நீங்கள் பிடித்திருந்தால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தும்படியாக, அவங்க விண்ணப்பங்களையும் அனுப்பும்படியாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் நிறைவாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.